அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நாம் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஎஸ்பி. டிஎஸ்பினா ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரம் என்றால் என்னங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம முதல் பாயிண்ட்டாக என்ன பார்க்க போகிறோம்னா டிஎஸ்பி என்றால் என்ன, அதாவது ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரம் என்றால் என்னங்கிறது தான் முதல் பாயிண்ட். அதில் என்னென்னா, ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் என்பது அதிக பாஸ்பரஸ் கொண்ட ஒரு ரசாயன உரமாகும். இது தாவரங்களுக்கு வேர்கள் வளர்ச்சி மற்றும் மலர்ச்சி மற்றும் காயமைப்பு மற்றும் ஆரம்பகால வளர்ச்சி நிலைக்கு மிகவும் உகந்த ஒரு உரமாகும். இரண்டாவது பாயிண்ட், சத்துக்கள் அதில் இருக்கும் சதவீதம் என்ன. இதில் இருக்கும் சத்துக்கள் என்னன்னா பாஸ்பரஸ் நாற்பத்தாறு சதவீதமும், கால்சியம் பதினாலு டு பதினாறு சதவீதமும், சல்ஃபர் ஒன்று டு இரண்டு சதவீதம், மிக குறைந்த அளவிலான சல்ஃபரும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவதாக ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தின் வரலாறு. இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டின் வரலாறு என்னன்னு பற்றி பார்த்தோம்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி பகுதிகளில் தான் இந்த ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற உள்ள விஞ்ஞானிகளால் உரத்தொழிற்சாலையில் ஒரு உரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா எஸ்எஸ்பின்னு சொல்லக்கூடிய ஒரு உரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. எஸ்எஸ்பினா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதிலிருந்து தான் இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரமும் தயாராக ஆனது. அதே மாதிரி முக்கியமாக இது எந்தெந்த நாட்டில் அதிகமாக உற்பத்தி செய்ய ஆரம்பித்தாங்கன்னா ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் தான் இதை முதல்ல அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இது இந்தியாக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னா, இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே தான் இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரம் வந்து நிறையா பயன்படுத்த ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே இந்த விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரம் வந்து பாப்புலராக ஃபேமஸ் ஆகிட்டு இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. அப்போ ஆரம்ப காலத்தில் இதை வந்து எந்த மாதிரி உரத்தை வந்து யார் இறக்குமதி பண்ணி சப்ளை பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியாக்குள்ளே ஃபேக்ட்டு அந்த ஆர்சிஎஃப் போன்ற நிறுவனம் தான் முதல்ல வந்து இதை வந்து இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு பாஸ்பரஸ் அந்த உரத்தை இந்தியாக்குள்ளே நிறுவினாங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட்டாக இந்த உரத்தின் தயாரிக்கும் முறை. இந்த உரத்தின் தயாரிக்கும் முறை என்னன்னு பார்த்தோம்னா, இதில் வந்து ரா மலைகள்லேருந்து உடைக்கி எடுக்கப்பட்ட ராஸ் பாஸ்பேட்டும் அது கூட பாஸ்போரிக் அமிலமும் சேர்க்குறாங்க. இது ரெண்டையும் சேர்க்கும் போது மோனோ கால்சியம் பாஸ்பேட்டாக இதை மாறுது. இது இப்படி மாறினதுக்கப்புறம் இந்த தயாரான கலவையை வந்து ரெண்டுலேருந்து ஒரு நாலு வாரம் வரைக்கும் அப்படியே ஊற வைக்கிறாங்க. இதை ஏன் ஊற வைக்கிறாங்கன்னா, இது பேர் க்யூரிங்னு சொல்லுவாங்க. இது க்யூரிங் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, இதனால் பாஸ்பரஸ் வந்து தாவரங்களை எளிதில் கிடைக்கக்கூடிய வடிவமாக மாறும். அதனால் க்யூரிங் பண்ணுறாங்க. க்யூரிங் பண்ணிவிட்டு பின்னாடி கிரானுலேஷன் சொல்லுவாங்க. கிரானுலேஷனாக சின்ன சின்னதாக ஒரு ரெண்டாவது இப்போ நம்ம கையில் போடுறோம்னா மணி வடிவில் வர்றது தான் கிரானுலேஷன் சொல்லுவாங்க. அடுத்து ட்ரையிங் அண்ட் கோட்டிங். ட்ரையிங்னா அதை உலர வச்சு அது மேலே முலாம் பூச்சிருவாங்க. சீக்கிரம் வந்து க கட்டியாகி ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது.
முடிந்த வரைக்கும் உரங்கள் கரையக்கூடாது அப்படின்னு. அடுத்து screening and sizing. Screening and சைசிங்னா under சைஸ்லாம் ஒரு பக்கம் போயிடும், பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் மூட்டையாக பிரிஞ்சு, அடுத்து பேக்கிங் அண்ட் ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. அடுத்து மூட்டை பிடிக்கப்பட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டோரேஜ் பண்ணி அந்த மூலியமாக டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இதோட மிக்சிங் ரேஷியோ வந்து பார்த்தோம்னா பாஸ்பரஸ் வந்து இதில் நாற்பத்தாறு சதவீதம் இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ நாற்பத்தாறு கிலோ, கால்சியம் வந்து பதினாலு டு பதினாறு கிலோன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு கிலோ எடுத்துக்கலாம். அப்போ நாற்பத்தாறு ப்ளஸ் பதினஞ்சு கூட்டினோம்னா அறுபத்தோரு கிலோ மட்டும்தான் நமக்கு பயிர்களுக்கு சத்துக்களாக வழங்கக்கூடியது இருக்குது. மீதி இல்லை முப்பத்தோரு கிலோவும் என்ன இருக்குன்னு கேட்டோம்னா உதவி பொருட்களும் ஈரப்பதம் அது போன்ற விஷயங்கள் மட்டும்தான் இந்த உரத்தில் இருக்கும். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட்டாக பயிர் ஊட்டச்சத்து விளக்கம். பயிர் ஊட்டச்சத்து விளக்கத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், முதல்ல பாஸ்பரஸ். இதில் முதல்ல நம்ம நாற்பத்தாறு சதவீதம் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி, விதை முளைக்கும் ஆரம்ப நிலையிலே வேர்களுக்கு நீளமான வலிமையாகவும் வளர உதவும். அதே மாதிரி ஆரம்ப வளர்ச்சியில் இளஞ்செடிகள் வளரும் நிலத்தில் பிடிப்புடன் நிலைநிறுத்தவும் இது உணர்கிறது. அதே மாதிரி மலர் வந்து மலர்கள் உருவாகும் போது மலர் உதிர்வதை குறைக்கும். அதே மாதிரி உறுதியாக வளரவும் இது கண்டிப்பாக உதவுது. அதே மாதிரி காய் மற்றும் கதைகள் காய் மற்றும் கனிகள் மற்றும் விதை உருவாக்கம் இது செய்யும்போது நம்ம வந்து நன்றாக இருக்கும், நிறைவான வந்து தரமாகவும் உருவாகும். அதே மாதிரி சக்தி சேமிப்பு மற்றும் ஆற்றல்னு சொல்லுவாங்க. அதாவது தாவரத்தில் உள்ள ஏடிபின்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றல் உருவாக்கி பாஸ்பரஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி பயிர்களுக்கு பயிர் வந்து வளர்ந்து முடிகிறப்ப எல்லாம் வந்து ஒன்று சீக்கிரம் வளர்ந்து முடிஞ்சு ஒன்று சீக்கிரமாக ஈல்டு கொடுக்காம இருக்காது, எல்லாம் ஒரே டைமில் வளர்ந்து முடிக்கும் இந்த பாஸ்பரஸ் இருக்கிறதுனால. அடுத்து இதில் இருக்கக்கூடிய கால்சியம். இதில் கால்சியம் இருக்கிறதுனால வேர்கள் மற்றும் செல் சுவர்களை வலிமையாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம கால்சியம் எந்த அளவுக்கு செடிகளுக்கு பயன்படுத்துகிறோமோ அது வந்து ஒரு இப்போ ஒரு கட்டடத்துக்கு எப்படி சிமெண்ட் போல் நம்ம உறுதியான ஒரு தன்மையை கொடுக்குறோமோ அதே மாதிரி செடிகளுக்கு ஒரு சிமெண்ட்டான ஒரு தன்மையை உருவாக்கக்கூடியது இந்த கால்சியம்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி மண்ணில் உள்ள அமிலத்தன்மையும் குறைக்கும், பயிர் மேம்பாட்டையும் மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் குறைந்த அளவு சல்ஃபர் இருக்கிறதுனால என்ன நமக்கு ஒரு நன்மைன்னு கேட்டோம்னா புரத உற்பத்தி, இலை பச்சையாக மாறுவதற்கான ஒரு நிலையை கண்டிப்பாக கொடுக்கிறது. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டாக எப்படி பயன்படுத்தணும், இந்த உரத்தை எப்படி பயன்படுத்தலாம்னா உகந்ததாக என்ன எப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தோம்னா அடி உரமாக பயன்படுத்தலாம். அடி உரமாக எப்படி பயன்படுத்தலாம்னா விதைக்கும் முன்னோ அல்லது விதைக்கும் போதோ நாம் கண்டிப்பாக இந்த உரத்தை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அடி உழவு ஓட்டுறப்பயே கடைசி உழவு ஓட்டுறப்பயே நம்ம அடியில் விசிறி விட்டுறலாம். அதே மாதிரி இல்லை நம்ம மேலுரமாக தான் கொடுக்க போகிறோங்கிற பட்சத்தில் நம்ம மேலுரமாக கொடுக்கும் போது எப்படின்னா ஆரம்ப கால வளர்ச்சி நிலையில் மட்டும்தான் இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரத்தை கொடுக்கணும். நம்ம நடுநிலையோ இல்லை இறுதிக்கட்ட நிலையிலையோ கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த உரத்தோட சத்துக்கள் செடிகளுக்கு முழுமையாக எடுத்து செல்லாது. கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடிய செலவுங்கிறது வேஸ்ட்டு தான். அதே மாதிரி இதை நம்ம மேலுரமாக பயன்படுத்தும் போதும் ஒரு முக்கியமான குறிப்பு இதில் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம மேலுரமாக தான் இந்த உரத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம்னா பயிர்களுக்கு அருகில வேரின் அருகில மட்டும்தான் இதை போடணும். நம்ம தூர தூரமாக போட்டோம்னா கண்டிப்பாக பயிரால் எடுத்துக்க முடியாது. முடிந்த வரைக்கும் வேறு அருகில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட்டாக இந்த உரத்தின் சிறப்பு தன்மை. உரத்தின் சிறப்பு தன்மைன்னு பார்த்தோம்னா அதிக பாஸ்பரஸ் நாற்பத்தாறு சதவீதம் கொண்ட உரமாகும். அதே போன்று வேர் வளர்ச்சியை மேம்படுத்தும். அதே மாதிரி மலர்ச்சி மற்றும் காய் அமைப்பு அப்படிங்கிறத அதிகரிக்கும். அதே மாதிரி நீரில் கரையும் பாஸ்பரஸ் தாவரங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அடிப்படை உரமாக மட்டுமே பயன்படுத்த ஏற்றது. பருப்பு மற்றும் எண்ணெய் மற்றும் காய்கறி பயிர்களுக்கு மிக பயனுள்ளதாக ஒரு இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரம் இருக்கும். அதே போன்று நம்ம மண்ணில் பாஸ்பரஸ் குறைபாடு இருந்தால் அதை சரி செய்யும் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்தையும் வழங்குகிறது. கால்சியம் சத்தம் வழங்குறதுனால நம்ம செடிகளுக்கு எந்த ஒரு நோய் எதிர்ப்பும் வராமல் சிமெண்ட் போல் இருக்குது. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்பியை விட இது மூன்று மடங்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரம். அதே மாதிரி அடுத்து எட்டாவது பாயிண்ட். எட்டாவது பாயிண்ட்னா என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்? முதல்ல தானிய பயிர்களுக்கு என்னென்ன பயன்படுத்தலாம் இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரத்தை பார்த்தோம்னா நெல், கோதுமை, மக்காச்சோளம், கேழ்வரகு, கம்பு இது போன்ற தானிய வகை பயிர்களுக்கு கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டு வந்து இந்த தானிய வகை பயிர்களுக்கு பயன்படுத்துறதுனால இதுக்கு ஒரு என்ன நன்மை என்ன ஏற்படுதுன்னா வலுவான வேர் மற்றும் அதிக மகசூலை ஏற்படுத்த கண்டிப்பாக இது உதவியாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக வந்து பருப்பு வகை பயிர்களுக்கு துவரையும் பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பயிறு, கொண்ட கடலை இது போன்ற பருப்பு வகை பயிர்களுக்கு இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரத்தை பயன்படுத்தினால அதிக மலர், அதிக காய், நல்ல விதை உருவாக்கவும் இது நல்லா பயன்படுத்து. அடுத்து மூன்றாவதாக எண்ணெய் வித்து பயிர்கள்னு சொல்லுவோம். எண்ணெய் வித்து பயிர்கள் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, கடுகு, சோயாபீன் இது போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்தினால நல்ல காய் அமைப்பும் எண்ணெய் சத்தை அதிகரிக்கவும் கண்டிப்பாக இது வந்து உதவியாக இருக்குது இந்த உரம். அடுத்து நாலாவதாக காய்கறி பயிர்கள். காய்கறி பயிர்களுக்கு என்னென்னத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா தக்காளி, கத்தரிக்காய், மிளகாய், வெங்காயம், உருளைக்கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்தினால வலுவான செடி, வலுவான மலர் மற்றும் காய், தரமான விளைச்சல் மற்றும் வலுவான வேர் உற்பத்தியை அதிகரிக்கவும் கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரம் பயன்படுது. அடுத்து ஐந்தாவதாக பழமர பயிர்களுக்கு என்னென்ன அதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தோம்னா வாழை, மாம்பழம், தென்னை, எலுமிச்சை, கொய்யா இது போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்துறதுனால வலுவான வேரை வந்து உருவாக்குது. அதே மாதிரி காயமைப்பை வந்து கண்டிப்பாக மேம்படும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஞ்சு பிடிக்கும், பிஞ்சை கொட் நிறையா பிஞ்சு பிடிக்கும், ஆனால் எல்லாமே காயாகி கனியாகாது, எல்லாமே பிஞ்சு கொட்டிடும். அது காரணம் எல்லாமே இந்த மணிச்சத்து குறைபாடு தான். அதுக்கு அந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து ஆறாவதாக மலர் பயிர்களுக்கு என்னென்ன பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா மல்லிகை, ரோஜா இது போன்ற பூ வகை பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் அதிக மொட்டுக்கள், நீண்ட காலம் வளர்ச்சி உள்ள அந்த செடிக்கு ஒரு சத்தை கண்டிப்பாக வழங்குது. அடுத்து நம்ம இறுதியாக ஒன்பதாவது பாயிண்ட்டை என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா என்ன அளவு பயன்படுத்தலாம். என்ன அளவு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா முதல்ல இந்த தானிய வகை பயிர்களுக்கு எந்த அளவு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு ஒரு ஐம்பது கிலோலேருந்து நூறு கிலோ, ஒரு மூட்டையிலேருந்து இரண்டு மூட்டை வரைக்கும் கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரத்தை பயன்படுத்தலாம். அடுத்து இரண்டாவதாக பருப்பு வகை பயிர்களுக்கு முடிந்தவரை ஒரு நாற்பது கிலோவிலேருந்து ஒரு ஐம்பது கிலோ முடிந்தவரை ஒரு ஒரு மூட்டை பருப்பு வகை பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். மூன்றாவதாக இந்த எண்ணெய் வித்து பயிர்கள்னு சொல்லக்கூடியதுகளுக்கு இந்த எண்ணெய் வித்து பயிர்களுக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டால் முடிந்தவரை ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கிலோ, அதாவது ஒரு மூட்டையிலேருந்து ரெண்டு மூட்டை வரைக்கும் இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரத்தை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்து நாலாவதாக இந்த காய்கறி பயிர்களுக்கு எந்த அளவு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா இதுவும் ஐம்பது கிலோலேருந்து நூறு கிலோ வரைக்கும் முடிந்தவரை ஒன்று டு இரண்டு மூட்டை வரைக்கும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்து ஐந்தாவதாக பழ மரங்கள். பழ மரங்களுக்கு எப்படி இதை பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா பழ மரங்களுக்கு செடியை வந்து நம்ம வந்து காய் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே, இப்போ காயெல்லாம் அந்த சீசன் முடிஞ்சிடும், அடுத்து காய் அமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் நம்ம வட்டப்பாத்தியை கட்டி வச்சுருப்போம். அதில் இரநூறுலேருந்து ஒரு இரநூறு கிராம் சுற்றியும் போட்டு நம்ம தண்ணியை விட்டுறணும். இது ஸ்பெசிஃபிக்காக தன் தென்னை மரங்களுக்கு எந்த மாதிரி இந்த பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களை கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து காய் பிடிச்சிருக்கோம், காயை நம்ம வெட்டிடுவோம். காய் வெட்டிட்டு இப்போ அடுத்து குரம்பையெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம காயை வெட்டிட்ட உடனே இந்த வட்டப்பாத்தி சுற்றி ஒரு ஒரு கிலோ இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற உரத்தை நம்ம வட்டப்பாத்தியை சுற்றி போட்டுட்டு நம்ம தண்ணி விட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஈல்டை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டை வந்து அதிகமாக அதிகமாக வந்து பாஸ்பரஸ் நிறைந்த ஒரு உரம்னு சொல்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு ஒரு பாஸ்பரஸ் சார்ந்த இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டு, இந்த பாஸ்பரஸ் சார்ந்த உரம், மணிச்சத்து சார்ந்த உரம் எந்த அளவுக்கு நம்ம பயிர்களுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வலிமையான நம்ம ஒரு ஈல்டை எடுக்க முடியுங்க. எதுலையுமே நம்ம மணிச்சத்தை அதில் சரியாக நம்ம பார்த்துக்காம விட்டுட்டோம்னா எந்த ஒரு பயிர்லையும் ஒரு நல்ல ஈல்டை எடுக்க முடியாது. அதே மாதிரி மணிச்சத்தை கொடுக்கணும்னா மணிச்சத்துக்கு ஏற்ற ஒரு சிறந்த உரம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இந்த ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டுங்கிற ஒரு உரம். முடிஞ்ச வரைக்கும் அடி உரம் இல்லை ஃபஸ்ட்டு டோஸ் அந்த மாதிரி இதிலே யூஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பணம் வேஸ்ட்டு. சரி, இது வரைக்கும் நம்ம VELAAN VAZHIKAATTI channel நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்தெந்த உரங்களை எந்த மாதிரி பயன்படுத்தணும், எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி நம்ம VELAAN VAZHIKAATTI YouTube சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக வந்துகிட்டு இருக்கு. பார்க்காதுங்க, அந்த ஒரு வீடியோவை போய் பாருங்கள். கண்டிப்பாக நான் வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் VELAAN VAZHIKAATTI. வெற்றி நிச்சயம்.